ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல் பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச cricket வாழ்க்கையோட முன்னேற்றத்தில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது அப்படிங்கிற மாதிரி ஆஸ்திரேலிய வீரரான glenn maxwell பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தெரிவிச்சிருக்காருங்க. ஆர்சிபி டீம் அப்படின்னாலே வந்து ஜாம்பவான்கள் அணி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஜாம்பவான்கள் பல பேர் இருந்த போதிலுமே கூட ஆர்சிபியால் வந்து கப்பு வாங்க முடியலை அப்படிங்கிறது வேற ஒரு கதை. இது ஒரு புறம் இருக்கட்டும். ஆர்சிபியில் வந்து ஏபி டிவில்லியர்ஸ், கிறிஸ் கெயில் இவங்கெல்லாம் வந்து ஆடி இருக்காங்க. அதேமாதிரி இப்போ வந்து கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா டூப்ளசிஸ், virat kohli இவங்கெல்லாம் வந்து ஆடி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து glenn maxwell பார்த்தீங்கன்னா ஆர்சிபி டீமில் தான் வந்து இருக்காரு. ஆர்சிபி அணியில் வந்து கடந்த சீசன்லாம் மேக்ஸ்வெல் தான் செம்மையாக வந்து அசத்தினாரு. அதுலேயும் வந்து இப்போ வந்து டி டுவெண்ட்டி அப்படின்னு வரும்பொழுது மேக்ஸ்வெல் வந்து ருத்ர தாண்டவம் வந்து ஆடி வந்துட்டு இருக்காரு. மேக்ஸ்வெல் வந்து ஆர்சிபி பார்த்தீங்கன்னா பதினாலே கால் கோடி ரூபாய்க்கு வந்து சிஎஸ்கேவோட வந்து போட்டி போட்டு ஏலத்தில் வந்து மேக்ஸ்வெல் வந்து தூக்குனாங்க. அதற்கேற்றபடியே பார்த்தீங்கன்னா மேக்ஸ்வெல் வந்து ஆர்சிபி அணிக்காக வந்து பொளந்து கட்டிட்டு இருக்காரு. ஆர்சிபிக்காக மேக்ஸ்வெல் ஆடின முதல் சீசனில் ஐநூற்றி பதிமூணு ரன்கள் வந்து சேர்த்தாரு. ரெண்டாவது சீசனில் முந்நூற்றி ஒரு ரன்கள் வந்து சேர்த்தாரு. இப்போ கடந்த சீசனில் வந்து நானூறு ரன்களை வந்து விளாசிருக்காரு. ஆர்சிபி அணிக்கு வந்து மிடில் ஆர்டரில் வந்து மிகப்பெரிய ஒரு தூணாவே பார்த்தீங்கன்னா glenn maxwell வந்து இருக்காரு. இவங்க இப்போ ஒரு மூணு பேர் வந்து ஆர்சிபியில் வந்து கேஜிஎஃப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது வந்து கேனா வந்து virat kohli யை சொல்லுவாங்க, ஜிங்கிறது glenn maxwell, எஃப்ங்கிறது வந்து ஃபாஃப் டூப்ளசிஸ். இவங்க மூணு பேரை வந்து கேஜிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் வந்து கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து எத்தனையோ வெளிநாட்டு வீரர்களுக்கு வந்து ஐபிஎல் பார்த்தீங்கன்னா வந்து திரும்ப ஃபார்முக்கு வரத்துக்கு வந்து ரொம்ப உதவியாக வந்து இருந்துச்சு. பட்லர் கூட பார்த்தீங்கன்னா ஃபார்ம் அவுட்ல ரொம்ப சொதப்பிட்டு வந்தார் இங்கிலாந்துக்காக ஆடும் பொழுது. அதுவே ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா காட்டாடி அடிச்சு நல்ல ஃபார்முக்கு வந்து அதன் மூலமாக திரும்ப வந்து அணியில வந்து இணைஞ்சார். இந்த மாதிரி ஐபிஎல் வந்து பல பேர் வாழ்க்கையில வந்து கை தூக்கி வந்து விட்டுருக்கு. அந்த வகையில் வந்து glenn maxwell வந்து இப்போ வந்து ஆர்சிபி பற்றி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆர்சிபிக்கும் கோலிக்கும் எனக்கும் இடையே இருக்கக்கூடிய பாண்ட் அப்படிங்கிறது ரொம்ப புனிதமான ஒன்றா வந்து இருக்கு. ஆர்சிபி வந்து நான் வந்து இக்கட்டான சமயத்தில் வந்து ஃபார்ம் அவுட்ல இருக்கிறப்ப என் மேலே வந்து நம்பிக்கை வச்சு பார்த்தீங்கன்னா என்ன வந்து அணியில வந்து எடுத்தாங்க. என்னால் முடிஞ்சதை நான் வந்து ஆர்சிபி அணிக்கு வந்து கொடுத்துருக்கேன், இன்னமும் வந்து கொடுத்துக்கிட்டே வந்து இருப்பேன். அதுவும் வந்து virat kohli யோட நட்பு அப்படிங்கிறது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த ஐபிஎல் அப்படிங்கிறது நான் வந்து ஆஸ்திரேலியன் டீமில் ஆடி ஃபார்ம் அவுட்ல இருந்தால் கூட ஐபிஎல் ஆடினேன் அப்படின்னா உலகத்தரம் வாய்ந்த பவுலர்ஸ் வந்து எதிர்கொள்ளும் பொழுது திரும்ப நான் வந்து ஃபார்முக்கு வரத்துக்கு ஐபிஎல் வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக வந்திருக்கும். அதனால ஆஸ்திரேலிய cricket லேருந்து நான் வந்து ஓய்வு வாங்கிட்டா கூட ஐபிஎல்ல தொடர்ந்து வந்து ஆடுவேன். நாற்பது வயசு ஆனால் கூட வந்து பரவாயில்ல, தொடர்ந்து ஐபிஎல்ல நான் வந்து ஆடிக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி glenn maxwell வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஆர்சிபியா என்னை வந்து வெளில அனுப்புனா மட்டும்தான் நான் வந்து வெளியில போவேன், இல்லைன்னா ஆர்சிபியை விட்டு நான் வந்து வெளியில போகவே மாட்டேன். எத்தனையோ பிளேயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற அணிகள் வந்து அதிக தொகைக்கு வந்து கொடுக்குறோம் எங்கள் டீமுக்கு வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அணி மாறி இருக்காங்க. அந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய ஐபிஎல்ல வந்து நடந்திருக்கு. ஆனால் நான் அந்த மாதிரிலாம் வந்து பண்ண மாட்டேன். ஆர்சிபியை தாண்டி வேற ஒரு டீம் எத்தனை கோடி கொடுத்தாலும் நான் வந்து ஆர்சிபியை விட்டு வந்து போக மாட்டேன். கடைசி வரைக்கும் நான் வந்து ஆர்சிபியில தான் வந்து ஆடுவேன். பட் அதற்காக வந்து டீமே வந்து என்னை என்னை வந்து வெளியில் அனுப்புனாங்கன்னா நான் ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. வேற ஒரு டீம் வந்து அக்ரிமெண்ட் போடுறப்போ அந்த டீமுக்கு நான் போய் தான் ஆகணும். நானா முடிவெடுத்து ஆர்சிபியை விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி glenn maxwell பார்த்தீங்கன்னா வந்து பேசியிருக்காரு. நன்றி.